Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை சொல்கிறார் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 20வது வசனத்துல இப்படி சொல்கிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், நீ உண்மையா இருக்கிறல்ல, உண்மையா என்ன தேடுறல்ல, உன்னிடத்துல உண்மை இருக்குல்ல, நீ பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குரைக்கிறார். ஆமென். நீங்க எந்த இடத்துல நீங்க உண்மையா இருக்கிறீங்களோ அதே இடத்துல என் தேவன் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். சிலர் ஒரு நினைவு இப்படி இருக்கலாம், ஐயோ உண்மை இல்லாத நிறைய மனுஷங்க, அநியாயம் செய்கிற நிறைய மனுஷங்க இன்னைக்கு எப்படி எப்படியும் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, நான் உண்மையா தானே இருக்கிறேன், நான் என் எஜமானுக்கு உண்மையா இருக்கிறேன், நான் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறேன், என் குடும்பத்துக்கு நான் உண்மையா இருக்கிறேன், நான் எந்த அநியாயமும் செய்யல, நான் யாருக்கும் தீங்கு நினைக்கல, ஆனாலும் நான் ஏன் இப்படி தரித்திரத்தில் இருக்கிறேன், இப்படி வியாதியில் இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருப்பீங்கன்னா, யோசித்து கொண்டிருப்பீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ உண்மை உள்ளவனா இரு, நீ மரண பரியந்தம் உண்மை உள்ளவனா இரு, இந்த உண்மையே உன்னை உயர்த்தும், இந்த உண்மையே உன்னை பரிபூரணமான ஆசீர்வாதத்தினால உன்னை நிரப்பும் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். ஆமென். அப்ப நீங்க உங்க இருதயத்துல இந்த நினைவு வரவே கூடாது. அநியாயம் செய்கிறவர்கள் ஏன் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, உண்மையா இருக்கிறவர்கள் நாங்க ஏன் இப்படி தரித்திரமா இருக்கிறேன், இந்த சிந்தனை உங்களுக்குள்ள வரவே இருக்கக்கூடாது. நீங்க கர்த்தருக்குள்ள உண்மையா இருந்து எல்லா விதத்தினாலும் தெய்வ பயத்தினாலும் நீதியினாலும் உண்மையா இருந்து நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் அவருக்கு வெளியரங்கமா சத்தியத்தின் பிரகாரம் நீங்கள் நடப்பீங்கன்னா அதே உண்மையே உங்களை பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் நிரப்ப வல்லதா இருக்கிறது. ஆமென். ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருப்பீங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு, உன் உண்மை உன்னை உயர்த்தும்பா, அதுவே உனக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அநியாயம் செய்கிறவர்கள் நிமித்தம் வருகிற அந்த ஆசீர்வாதம் அது ஆக்கினிக்குள்ளே கொண்டு போய் விடும். ஆனா உண்மை நிமித்தமாக வருகிற ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில நிறைவை கொடுக்கும், பரிபூர்ணம் கொடுக்கும், அது நிறைவான ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அநியாயமாய் சம்பாதிக்கிற பணமோ சொத்தோ அது பயந்து பயந்து தான் அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், பயன்படுத்தி கொள்ளணும். ஆனா உண்மையா ஒரு மனுஷன் உழைச்சி கர்த்தருடைய பாதத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வான்னா அவன் பயப்படவே தேவையில்லை. அவன் பூரண சந்தோஷத்தை அடைகிறவனாய், பூரண ஆசீர்வாதத்தை அடைகிறவனாய் இருப்பான். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றார், நீ உண்மையா இருக்கிறல்ல, நான் எல்லா விதமான ஆசீர்வாதத்தினால உன்னை நான் நிரப்புவேன் என்று சொல்லி இன்னைக்கு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.